எல்ஐசியில் சேமிப்பது என்பது ரெகுலரான மேண்டேட்டரி சேமிப்பாகும். அதனால் நமது இலக்கு தொகை பாலிசி முதிர்வில் கிடைப்பது உறுதியாகிறது. இதே postal bank gold shares mutual fund மற்றும் ரியல் எஸ்டேட் போன்றவற்றில் செய்யப்படும் முதலீட்டினை இடையில் எப்போது வேண்டும் என்றாலும் எடுத்துக் கொள்ளலாம். இதன் காரணமாக நமது இலக்கு தொகையை முதிர்வு காலத்தில் அடைவது என்பது கேள்விக்குறியாகிறது. எல்ஐசியில் காப்பு தொகைக்கான ஒரு மாத தவணை செலுத்திய அன்றே காப்பு தொகைக்கான மதிப்பு முழுமையாக உருவாகிறது. அதாவது எல்ஐசியில் முதலீட்டு என்பது கிரியேட் அண்ட் சேவ் என்ற அடிப்படையில் செயலாற்றுகிறது. உதாரணமாக சொல்ல போனால் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் சம் அஷ்யோர்ட் பாலிசிக்கு ஒரு மாத தவணை கட்டி பாலிசி எடுத்து அன்றே இருபத்தைந்து லட்சத்திற்கான சொத்து உருவாகிறது. பிற சேமிப்புகளான postal bank gold shares mutual fund மற்றும் எல் இலக்கு தொகை இருபத்தைந்து லட்சம் ரூபாய் என்பது சேமிப்பு காலங்கள் முழுவதும் முடிந்தால்தான் உருவாகும். இடையில் முதலீட்டாளர் எதிர்பாராமல் மறைந்தால் ஆரம்பத்திலிருந்து அன்றைய தேதி வரை அவர் செலுத்திய தொகை மற்றும் அந்த தொகைக்கான லாபம் மட்டும்தான் வழங்கப்படும். இதே எல்ஐசியில் பிரீமியம் செலுத்தும் காலங்களில் முதலீட்டாளர் எதிர்பாராமல் மறைந்தால் அவரது இலக்கு தொகை இருபத்தைந்து லட்சம் மற்றும் அன்றைய தேதி வரைக்குமான போனஸ் உடன் சேர்த்து வாரிசுதாரருக்கு எந்தவிதமான வருமான வரி பிடித்தம் இன்றி வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் R Parthiban M D R T U S A. Mobile number எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்பது மூன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு.